வணக்கம். குரூப் 4ல் கேட்கப்பட்ட தமிழ் வினா விடைகள் அது நமக்கு டெட் எக்ஸாமுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. கொஞ்சம் அதற்கு தெரிஞ்சுக்குவோமா? பொறுத்துக, பொருளறிந்து பொருத்துறது. சாந்து அறை, குருவி ஓப்பு, சுனை குடை, அருவி இழிதல். அடுத்து ஒளி மரபு சொல் புல் நரளும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை கண்டறிக. அலை ஓய்ந்த கடல் போல் அமைதி, அடியற்ற மரம் போல் வீழ்தல், மத்தில் அகப்பட்ட தயிர் போல் மனம் உடைதல், புயலில் சிக்கிய பூங்கொடி போல் நடுங்குதல். இப்போ இதுக்கு ஆப்ஷன் ஏ தான் சரியானதாக இருக்கும். உகிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தாற்போல். இத்தொடரில் உகிர் சுற்று என்பது நகைச்சுற்றை குறிக்கிறது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைக்க. பாடறிந்து ஒழுகுதல் பண்பு எனப்படுவது. இதை முறைப்படுத்தி அமைத்தா பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார் என்று புகழ்ந்துரைத்தவர் அறிஞர் அண்ணா. டி.கே. சிதம்பரநாதனுடன் தொடர்பில்லாதது. டி.கே. சிதம்பரநாதர் தொடர்பில்லாதது பேராசிரியர். அவர் மிகச்சிறந்த தமிழ் எழுத்தாளர், திறனாய்வாளர், வழக்கறிஞர். ஆனால் பேராசிரியர் மட்டும் பொருந்தாதது. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி இவற்றை அகர வரிசைப்படி சீர் செய்க. அம்புலி, காப்பு, சப்பானி, செங்கீரை, தாள், முத்தம், வருகை. பிழை திருத்துக. கூற்று: ஒரு அணில் மரத்தில் ஏறியது. காரணம்: உயிர் எழுத்துக்களில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டும். கூற்று தவறு, காரணம் சரி. ஊர் பெயர்களோடு மறு சொற்களை பொருத்துக. தேவக்கோட்டை தேவோட்டை, கோவன்புத்தூர் கோவை, பூந்தமல்லி பூனமல்லி, சோழநாடு சோநாடு. கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் தருக. வெட்ரான் திறனாளர். கலைச்சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல்லை கண்டறிக. கிளாசியர் பனியாறு. கூற்று: அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. காரணம்: ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் வேறு உண்டு.
கூற்று ஏ சரி, காரணம் தவறு. சரியான சொற்றொடரை தேர்வு செய்து கீழ்காணும் தொடரை நிறைவு செய்க. தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் டேஷ். கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை தெரிவு செய்க. தகுதியான் வென்று விடல். தகுதியான் என்ற சொல்லின் பொருள் பொறுமை. வேலை பிசகு என்னும் மரபு தொடரின் பொருள் தீய காலம். ஆப்பசைத்த குரங்கனை போல் என்ற உவமைத் தொடர் உணர்த்தும் சரியான பொருள் இன்பம். பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை? எதிர்கால பெயரெச்சம். நட என்னும் வேர்ச்சொல்லின் வழி உயர்திணை வினையாளனின் பெயர் நடந்தவன். பிறவினை தொடரை கண்டறிக. பிறவினை அரசன் மாலை அணிவித்தான் என்பதே பிறவினை. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.